வந்தது அவங்களோட வேலையால்.
ஆ.
அப்போ அதில் போய் எங்களுக்கு நல்ல முன்னுக்கே மேலே தான் அப்படி நேராக அனிருத்தை பார்த்து நான் ஸ்க்ரீனில் பார்க்க இல்லை.
ஆமாமா. ஆமாம்.
அப்போ அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சது. அந்த விதத்தில் நன்றி ராகவி சொன்ன பெருமை பெருமை அப்படின்ட்டுட்டு அதில் வந்து முன்னுக்கு நின்றாரு.
<laughs> ஆ.
நான் சொன்னேன், டிக்கெட் காசை கொடுத்துட்டு நின்று ப்ரோக்ராம் பார்க்க அவ்வளோ நாள் இதுதான் நம்ம அவர்கள் பக்கத்தில் நின்று அவரை பார்க்குறதுக்கிட்டு சொல்லி முடியும் வரைக்கும் நின்றாரு.
நிண்டு பாக்கணும்.
அப்போ கேட்டால் ஒரு கொஞ்சம் அந்த அந்த இதில் இருந்து ஸ்டேஜில் இருந்து அவரை பார்க்குறதுக்காண்ட.
ஆமாம். ஆமா.
ஆனால் அதை விட நாங்கள் சூப்பராக பார்த்தோம். அப்படி நல்லா இருந்துச்சு.
ம்.
நன்றி. அப்படி இப்போ எல்லாம் இல்லை, எவ்வளோ டிக்கெட்டுனாலும் காசை கொடுக்குறாரு போகிற இளையவர்கள்.
ம்.
ஆஹா, கவலையே பட மாட்டார். 200 300 350லாம் போனதான்
சரி. ஆ. அப்பா.
காசு ஒவ்வொரு இதுலையும். அப்படி இப்போ அப்படியெல்லாம் பார்க்குற இல்லை.
அழகான ரோஜா தோட்டம்.
தண்ணி ஊற்றி வளர்த்தது சும்மா இல்லை.
அதுதான் சூப்பரா இருக்கு.
சரி, இப்போ வாங்க தினக்கவிக்குள்ள ஓடுவோம்.
இப்ப நீங்கள் இப்படியே வச்சுக்கொண்டு இந்த பூ எத்தனை பூ இருக்குதுன்னு சொல்லி எண்ணி பார்க்கணுமா?
50க்கு மேலே இருக்கும்.
அதுதான் அப்படித்தான் இருக்கு. அந்த ரெண்டு கலரும் மிக்ஸ் பண்ணி இருக்க வடிவா இருக்கு. சூப்பரா இருக்கு.
நன்றி நன்றி.
ஆமா, இந்த நல்லா தான் இருக்கு.
வாங்க தினக்கவிக்குள் செல்வோம்.
ஓகே. வியாக்கட நிகழ்ச்சி இணையணுமே.
நாளுக்கான இருக்கு.
50க்கு மேல வருமா? ஓ, ஆ.
யார் அது? வாங்க.
நானே 50க்கு மேல வருமான்னு கேட்டேன்.
அனைத்து பாமுக சொந்தங்களுக்கும் இனிய உற்சாகமான திங்கள் பொழுதின்
அவ்வளவு இருக்காங்க.
ஓ.
வணக்கம். தினக்கவி 1957 சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்தில் இருந்து.
ம். அழகாத்தான் இருக்கு. எனக்கு உண்மையிலேயே பூக்களுக்குள்ளே விருப்பமான பூ இதுதான் முதல்ல.
வாழ்த்துக்கள் வாழ வைக்கின்றன. தருணமறிந்து புவனம் மீதில் அள்ளித் தருகிறார் வாழ்த்து.
வாழ்த்துக்கள். நன்றி.
அகத்தின் ஒளியில் ஒரு பொறி அனுப்பி வைக்கிறார் மகிழ்ந்து. இனிக்கும் உணர்வாய் இதயத்தில் இருத்தும் தெய்வீகம் வாழ்த்து. தருணமறிந்து புவனம் மீதில் அள்ளித் தருகிறார் வாழ்த்து. அகத்தின் ஒளியில் ஒரு பொறி அனுப்பி வைக்கிறார் மகிழ்ந்து. இனிக்கும் உணர்வாய் இதயத்தில் இருத்தும் தெய்வீக வாழ்த்து. இருக்கும்போதே கொடுப்போம், இன்முகமாகி வாழ்வமைப்போம். இருக்கும்போதே கொடுப்போம், இன்முகமாகி வாழ்வமைப்போம். ஒரு குடும்பம் எனும் சிறப்பை தரு நிசமாகும் வாழ்த்திணைப்பு. ஒரு குடும்பம் எனும் சிறப்பை தரு நிசமாகும் வாழ்த்திணைப்பு. கருணையின் வடிவே உறவென கற்பிக்கும் கொடை வாழ்த்தே ஆகும். கருணையின் வடிவே உறவென கற்பிக்கும் கொடை வாழ்த்தே ஆகும். நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு, அனைத்து பாமுகர்களுக்கும் வந்து ஜானலிஸ்ட். தினமொரு பாமுக கவி திங்கட்கிழமைக்குரியது 1151வது ஆக்கமாகும். குழந்தைகள். குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று. குழந்தைகள் தான் நாட்டின் எதிர்கால பிரசைகள். குழந்தைகளை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும். குழந்தைகளுக்கு அதிக செல்லம் கொடுக்கக்கூடாது. கேட்டதை வாங்கி கொடுத்தால் பணத்தின் உழைப்பின் அருமை தெரியாது.
ஒரு குழந்தையின் திறமை பொறுத்ததே எதிர்காலம் அமையும் என்பது உண்மை. தேவைக்கு அதிகமான பணம் கொடுக்கக்கூடாது. குழந்தைகளுக்கு தேவையானவற்றை பெற்றோர்களே செய்து கொடுத்தல் சிறப்பானது. மற்ற குழந்தைகள் ஒப்பிட்டு பார்ப்பது தவறு. குழந்தைகளுக்கு தாழ்ந்த மனப்பார்ப்பை ஏற்படுத்த வைக்கக்கூடாது. அறிவுக்கு தகுந்த அனுபவங்களை சொல்லியே ஆக வேண்டும். தேவையான கல்வி ஒழுக்கம் பெற்றோர்கள் கடவுளை முக்கியமான பங்காகின்றது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனி உற்சாகமான புதன் பொழுதின் வணக்கம். தினக்கவி.
நன்றி, வணக்கம். சரி, தட்டு கொடுப்ப தாருங்க. வாருங்கள்.
வணக்கம் வாணி.
வாங்க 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 வாங்க.
வணக்கம் வாணி. நானும் இருக்கிறேன்,
உங்களை விட இல்லை, வாங்க, ஏறுங்க ஏறுங்க.
நானும் இருக்கிறேன் வாணி. தினக்கவி பாமுக தினக்கவி. வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக தினக்கவி இன்று 135. அதிசயமாய் ஆச்சரியமாய் சங்கடங்கள் சந்தோஷங்களை தன்னுள்ளே கொண்டு, அதிசயமாய் ஆச்சரியமாய் சங்கடங்கள் சந்தோஷங்களை தன்னுள்ளே கொண்டு, நன்மை தீமைகளை பகுத்து வைத்து, நன்மை தீமைகளை பகுத்து வைத்து, கால நேரம் கூடி வர அதனை திருப்பி தருகிறது. கால நேரம் கூடி வர அதை திருப்பி தருகிறது. இன்பத்தை ஏற்கும் மனம் துன்பத்தை மட்டும் ஏனோ ஏற்க மறுக்குது. இன்பத்தை ஏற்கும் மனம் துன்பத்தை மட்டும் ஏனோ ஏற்க மறுக்குது. இன்பமும் துன்பமும் சகித்து வாழ்ந்த எதிர்பார்ப்பில்லா வாழ்க்கையிலே, இன்பமும் துன்பமும் சகித்து வாழ்ந்த எதிர்பார்ப்பில்லா வாழ்க்கையிலே, சந்தோஷ பூக்கள் மலர்ந்து மனம் வீசிடுமே, சந்தோஷ பூக்கள் மலர்ந்து மனம் வீசிடுமே. நன்றி, வணக்கம்.
வாழ்த்து.
என்ன தலைப்பு? தலைப்பு என்ன?
வாழ்க்கை வாழ்க்கை
தெரியல நீங்க தலைப்பு.
வாழ்க்கை வாழ்க்கை.
வாழ்க்கையில அதிசயங்கள் ஆச்சரியங்கள் கணக்க வருகிறது. வாழ்க்கை தான் தலைப்பு.
சரி, தட்டு கொடுப்பு தாங்க. வணக்கம், வாங்க.
தட்டி கொடுப்போம். நான் கவிதை கேட்கல வாணி. எல்லாருக்கும் காலையில இருந்து எல்லா நிகழ்ச்சியையும்
அப்ப யாரோ சொன்னாங்களே பாமுகத்துல தான், நாங்க சந்தோஷத்தை குதூகலத்தை இன்பத்தை எவ்வளவு கேட்டுக்கொள்கின்றோமோ அதே ஈக்குவலாக சோகத்தையும் ஏற்றுக்கொள்ளணும் இதெல்லாம் ஒருவர் சொல்லிட்டு போனார்.
ஆறு ஏற்றுக்கொள்ள வேணாம் வருமா துன்பத்தை?
அப்ப அதைத்தான் அவர்கிட்ட இப்போ கேட்கணும், அப்படி வாழ்றீங்களான்றது. சரி,
அது என்னவா இருந்தா துன்பத்தை கண்டா சோர்ந்து விழுந்துருவோம். என்ன அது வாழ இயலாது வாணி, வாழ இயலாது.
கடைசி வரைக்கும் அப்படி வாழ இயலாது.
துன்பத்தை ஏன்னா சகிச்சு வாழ்ற மனம் இருந்ததுன்னு சொன்னா வாழலாம். ஆனா சகிச்சு வாழ முடியாது. என்னவா இருந்தாலும்
சகிப்புத்தன்மை, அதை சொல்றீங்களா?
சகிப்புத்தன்மை இருந்தா வாழலாம். எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ற மனம் சகிப்புத்தன்மை இருந்தா வாழலாம்.
சகிப்பு சலிப்பு என்ன வித்தியாசம்?
சகிப்புன்னு சொன்னா எல்லாத்தையும் நாங்க அந்த
தலைப்பு.
ஆ.
ஒன்றாக எடுத்துக்கொள்வது. சலிப்பண்டா இது என்னடா வாழ்க்கை என்று வெறுத்து போறது.
என்னடா இந்த மாதிரி சலிப்புத்தன்மை பாருங்க, தமிழுக்குள்ளேயே இவ்வளவு வந்து சேருது.
என்னடா இது வாழ்க்கை என்று வெறுத்து சலிப்பு, இதை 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 என்னத்துக்கு செய்வாங்க, நமக்கு தேவையில்லை என்ற மாதிரி சலிச்சு போறது.
ரெண்டா சலிப்புத்தன்மை. சரி
ம். வணக்கம் வாணி.
வாங்க.
நானும் அக்கா சொல்லி முடிஞ்சுதா?
ஓ சொல்லுங்க.
ஆ, நானும் மூவருடைய தினக்கவியும் கேட்டிருந்தேன். மிக சிறப்பு. சிவதர்சினி தனது வாழ்த்து இதை பற்றி இருந்தார். அக்கா பிள்ளைகள் இதை பற்றி குறிப்பிட்டிருந்தார். நீங்கள் வாழ்க்கையை பற்றி நீங்கள் அதெல்லாம் சொல்லு. வாணி கேட்டதுக்கான பதில் படிப்பது தேவாரம் இடிக்கிற சிவன் கோயில் என்று சொல்லுவார்.
ஆமா. ம்.
அப்படியே புரிஞ்சு கொண்டால் சரி சரி. அனைவருக்குமே சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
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 இன்றைய நாளை எங்களின் சிறப்பாக தொடங்கி வைத்து உங்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு காலமே சிந்தனை தந்த அனைவருக்கும் ஆன்மீக குருக்கள் ஆன்மீக பாலன் தந்த குருக்கள் ஐயா அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மற்ற வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்தும் திருமண வாழ்த்துக்களுக்கும் வாழ்த்துக்கள் கூறுகிறவர்களுக்கும் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு பொறிச்சொல் தந்த திரை என்ற தலையங்கத்துக்கு எல்லாரும் பகிர்ந்து தந்திருந்தார்கள். அவர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு பாமு கவி தினமொரு பாமு கவி தந்த பிறந்த நாள் பற்றி சிவதர்ஷினி ராவணன் தந்தார். குழந்தைகளை பற்றி ஜானலிஸ்ட் தந்திருந்தார். வாழ்க்கையை பற்றி நேவிஸ் பிலிப் தந்திருந்தார்கள். எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்களும் நன்றிகள்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
ஆமா. நானும் எல்லா நிகழ்ச்சிகளையும் காலையிலிருந்து கேட்ட நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் வாழ்த்தி எல்லாருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இற்றை வரைக்கும் உங்களோடு இணைந்திருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நேரம் 10:22. இப்பொழுது அறிவு களஞ்சியம் தோப்படுத்தியா நடேசன்.